இன்றைக்கி நம்ம ஒரு பயங்கரமான கனவு பேய் உலகம் எபிசோட்குள்ளே தான் போக போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சின்ன எபிசோட் தான் இது. இது ஒரு பயங்கரமான டிக்கெட். இதுதான் இன்றைக்கான எபிசோட். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஷின்சான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. எல்லோரும் பார்க்கில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஷின்சான் வந்து ஒரு டிக்கெட் மாதிரி எடுக்கிறான். எடுத்துகிட்டு இது என்ன டிக்கெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் இங்கே வாங்க, நான் இதில் உங்கள் பேர் எழுதவா, இது நம்ம விளாட்லாமா அப்படின்னு சொல்லி ஷின்சான் வந்து எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ நான்லாம் வரல அப்படின்னு கசாமா சொல்கிறதுக்குள்ளே எல்லாரோட பேரையும் ஷின்சான் வந்து எழுதிடுவான். அப்போம்போது தான் வந்து நேனி வருவா. நேனி வராளே அப்படின்னு சொல்லிட்டு மசாவை சொல்லிக்கிட்டு இருப்பான் கசாமாட்ட. அப்போ நேனி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டார்க்காக காமிப்பாங்க. அப்போம்போது நேனி வந்து ஒரு குழியில் வந்து விழுந்துருவான் நேனி. அதுக்கப்புறம் வந்து கசாமா இது வந்து குழியில் என்னமோ விழுகிற மாதிரி போட்டிருக்கு, இதில் என்னமோ அந்த ரெட் லைன் வருது அப்படின்னு சொல்லும்போது நேனி வந்து ஒரு குழியில் வந்து விழுந்துருவா. அதை பார்த்துட்டு 4 பேரும் ரொம்பவே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்புறம் திரும்ப கசாமா அடுத்து வந்து பார்க்கும்போது அடுத்து வேறு யாரோட பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போம்போது போச்சான் பேர் வரும். அப்போ போச்சான் ஒரு கல் தடுக்கி கீழே விழுவான் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்கும். அதே மாதிரி போச்சானும் கல்லை தடுக்கி கீழே விழுந்துருவான். இப்போ இவங்க 2 பேரும் போயிட்டாங்களே, இந்த டிக்கெட் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, இதை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு நேனி கேட்டுக்கிட்டு இருப்பா. அப்போம்போது இது எங்கேருந்து பறந்து வந்துச்சு, ஆனால் யாரோடதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது போச்சான் வந்து சொல்லுவான், இது வந்து ஒரு பயங்கரமான டிக்கெட், இந்த டிக்கெட்டில் யார் பேர் எழுதுகிறாங்களோ அதெல்லாம் அப்படியே நடக்கும், அது என்ன அந்த டிக்கெட் என்ன சொல்லுதோ அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே ரொம்ப பயந்துருவாங்க. பயந்ததுக்கப்புறம் அடுத்து யார் பேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்ப பயத்தோடு இருப்பாங்க. அப்போ தான் வந்து யார் பேர் வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோடு இருக்கும்போது தான் எல்லோரும் ரொம்பவே ஷாக்கிங்காக பார்ப்பாங்க. அப்போம்போது நம்ம கசாமா வருவான். அதில் வந்து கசாமாவோட பேர் வரும். கசாமா வந்து ஒரு மீனாக மாறுவான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ வந்து நேனி வருவா. நேனி வந்துட்டு அது ஒரு அழகான ஃபிஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவள் இது பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்போது ஷின்சான் ஃபிஷ்ஷு மாதிரி வந்து வேஷம் போட்டுட்டு இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருப்பான். அப்போம்போது கசாமா சொல்லுவான், என் பக்கத்தில் யாரும் வராதிங்க, எனக்கு என்னமோ பண்ணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே கசாமா அப்படியே பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்துக்கிட்டே இருப்பான். வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு தாத்தா மேலே வந்து கசாமா வந்து மோதிடுவான். அப்போ கசாமாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பயந்துருவாங்க. அப்போ வந்து அந்த தாத்தா ஃபேஸை காமிப்பாங்க. தாத்தா ஃபேஸ் ரொம்பவே கொடூரமாக இருக்கும். அதை பார்த்துட்டு இவங்க போ நேனி மசாவெல்லாம் பார்த்துட்டு என்னடா இப்படி நடக்குது, சொன்னதை தவிர வேறு என்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதோட கசாமாவோட பனிஷ்மெண்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மசாவோட பேர் வரும். மசாவோட பேருக்கு நேராக வந்து மசா வந்து மறைஞ்சு போவான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்திருக்கும் அந்த ரெட் லைனில். அப்போ பார்த்துட்டு ஐயோ அப்போ மசா மறைஞ்சிருவானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஷாக்கிங்காக இருப்பாங்க. அப்போம்போது யாருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே தெரியாது. அப்போ மசா சொல்லுவான், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் சும்மா கற்பனை, நம்மளாக கற்பனையாக எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லும்போதே அப்போ வந்து கசாமாவும் போவும் வந்து அந்த டிக்கெட்டை வந்து கிழிக்க பார்ப்பாங்க. அப்போம்போது வந்து அந்த ரெட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போம்போது திரும்ப வந்து மசா வந்து மறையிறதுலேருந்து திரும்ப வந்துடுவான். அதுக்கப்புறம் ரெட் லைன் வரைஞ்சி வரைஞ்சி நான் ரொம்ப வந்து டயர்டாகிட்டேன்ப்பா, நான் மறைஞ்சு போகல, ஆனால் எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மசாவ் சொல்லிக்கிட்டு இருப்பான் இந்த சைடு. அப்போம்போது ஐயா ஜாலி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்ல வேளை நான் மறைஞ்சு போகவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது மசாவ் தலையில் வந்து ஒரு பால் வந்து இடித்து அவன் வந்து அந்த குழிக்குள்ளே விழுந்துருவான். மசாவ் விழுந்ததுக்கப்புறம் அப்போ மசாவோட பனிஷ்மெண்ட் இதுதானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடு வந்து அடுத்து யாரோட பேர் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம ஷின்சான் வந்து தண்ணி குடிக்க போயிடுவான், ரொம்ப கோடு போட்டு டயர்டாயிடுச்சுன்னு. அப்போ நம்ம ஷின்சானோட பேர் வந்திருக்கும். ஷின்சானோட பேர் வந்தோடனேக்கப்புறம் ஷின்சானுக்கு கீழே வந்து ஷின்சான் வந்து மறைஞ்சு போவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போம்போது ஷின்சான் நான் மறைஞ்சு போவான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷின்சானை வந்து திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்த்ததுக்கப்புறம் இல்லை, ஷின்சான் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டு இருப்பான். அப்போம்போது கசாமா பார்த்துட்டு இதில் எப்படியா ரெட் லைன் வரையலாம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ ரெட் லைன்லாம் வரையவே முடியாது, ஏன்னா அந்த இடத்துல ஆல்ரெடி ரெட் லைன் இருக்குது. அப்போ வந்து ஷின்சான் வந்து நினச்சி பார்ப்பான், ஐயோ அவ்வளோதானா, நான் மறைஞ்சு போக போகிறேனா அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான் மசாவ். சாரி ஷின்சான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான். அப்போம்போது நல்ல வேளை எதுவுமே ஆகலை. அதுக்கு நேராக வந்து ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்திருக்கும்னா, ஷின்சானோட பேருக்கு நேராக வந்து கசாமா வேறு ஒரு லெட்டர் எழுதிடுவான். அதனால வந்து ஷின்சான் மறைஞ்சு போகாமல் போயிடுவான். இதுதான் டோட்டலாக நடந்திருக்கும். ஆனால் அதை யார்கிட்டையுமே வந்து ஷின்சான் கசாமா வந்து யார்கிட்டையுமே வந்து சொல்லியிருக்க மாட்டான். அதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான காற்று அடிக்கும். அந்த காற்றுல இந்த டிக்கெட் வந்து போயிடும். அதில் அவங்க 5 பேரோட பேருமே வந்து அழிஞ்சு போய் அது வந்து ரொம்பவே தூரமாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து Thank you for your watching.